அனைவருக்கும் வணக்கங்க. Nida farm India சேனல்லேருந்து இந்த லாஸ்ட் ஒன் வீக் வந்து நான் வந்து என்ன நம்ம தோட்டத்தில் வேலை செஞ்சேன், இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணேன் அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோ மூலியமாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இது மைட் பி உங்களுக்கு எல்லோரும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் நான் பேசுகிறேன். மல்லியை தவிர்த்து நிறையா வீடியோ போடுவேன். பட் இருந்தாலும் நீங்கள் யாரும் அவ்வளோ பார்க்க மாட்டீங்க அப்படின்றதுனால தான் நான் போடுறதில்ல. பட் இருந்தாலும் வந்து மனசு கேட்கல, சரி அதனால தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு போடுறேன். இது பாருங்கள், இது வந்து நான் வந்து இப்போ லாஸ்ட் வீக் ஒன் வீக்காக கடந்த ஒரு வாரமாக நான் வந்து பண்ண வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா டீ குட் வந்து நான் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டு நிறையா கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் பண்ணேன். மகோக்கனி, அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ், பழ செடிகள், இதை வந்து நான் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணேன். சரி, இது வந்து எப்படி நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணோம், என்ன பேசிஸ், என்ன பேசிக்கில் நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ மூலிமா சொல்கிறேன். திருவண்ணாமலை மாவட்டம் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஈஷாவோட இது கேபிட்டல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் இருக்குது, நர்சரி கேபிட்டல். ஏன்னா வந்து இங்கே தான் வந்து நிறையா பண்ண உற்பத்தி கண் உற்பத்தி பண்ணுறாங்க. போன நான் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து நான் வாங்கும்போது ஒரு கன்று வந்து எனக்கு மூணு ரூபான்னு கிடச்சிது. ஆனால் இப்போ வந்து ஒரு தேக்கு மரம் கன்று வந்து அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. மகோகனி வந்து அஞ்சு ரூபா, பழ வகை செடி வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபாய்க்கு தராங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொய்யா இருக்குது, மா இதில் இருக்க கொய்யா, சிறுநெல்லி, பெருநெல்லி நான் வாங்கின கன்று சொல்கிறேன் நான். பலா வாங்கினேன், அப்புறம் வந்து எலுமிச்சை வாங்கினேன், அப்புறம் இந்த பட்டை லவங்க மரம் பார்த்திங்கன்னா அது வாங்கினேன். இந்த மாதிரி பல வகையான மரங்கள் வந்து ஒரு ஐம்பது மரம் வாங்கினேன், எல்லாம் மிக்ஸ் பண்ணி வாங்கினேன். இது தேக்கு மரமும் மகோகனி மரமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் மரம் வந்து இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் டெவலப் பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்கினேன். இப்போது வாங்கி நட்டிருக்கேன். நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு இந்த மூணு வருஷத்துலேயும் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிவிட்டு ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இதை டெவலப் பண்ண கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாயிரம் கன்று ஆல் அஞ்சாயிரம் மரம் ஆல்ரெடி இருக்குது ஃபார்மில். இப்போ ஒரு தௌசண்ட் ட்ரீ வந்து நான் நட்டிருக்கேன் மிக்ஸ்டாக, இது வந்து நான் நட்டிருக்கேன். ப்ளஸ் ஒரு அறநூறு எழுநூறு மரம் வந்து சந்தன மரமும் சேமரமும் மிக்ஸ் பண்ணி நட்டிருக்கேன். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொய்யா மரம் செடி, இது கன்று. இதுதான் இங்கேருந்து தான் நான் வாங்கிட்டு போய் நட்டிருக்கேன் நான். ஏற்கனவே நான் நட்ட மரங்கள் இருக்குது. நான் அந்த வீடியோட பிற்பகுதியில் இப்போ வரும் பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்கிராப் மெத்தடில் தான் நான் நட்டிருக்கேன். இப்போ நம்ம மல்லிக்கும் நம்ம தேக்கு மரத்துக்கும் தென்னை மரத்துக்கும் சம்மரத்துக்கும் சந்தன மரத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஷியேட் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சஸ்டைனபிலிட்டி யாருக்கிட்ட நிறையா இருக்குது. கொஞ்சம் காலம் வெயிட் பண்ணி பார்த்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் வருமானம் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சி யாராவது இருப்பீங்க. இல்லை நிறையா லேண்ட் வச்சுருப்பீங்க, அவங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சமாக லேண்ட் வச்சுருக்கவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதுக்கான முக்கிய காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மல்லி வந்து நம்ம டெய்லி எப்படி நம்ம ஒரு காசு நமக்கு வருதோ, இது வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு தெரியாத ஒரு காசு. இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி நான் ஸ்டா இந்த நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபது கோவிட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா அப்போ ஸ்டார்ட் பண்ணது இது. நம்ம வந்து எதர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா கோவிட் டைமத்தில் கோவிட் டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இன்ஸ்டெபி ஸ்டெபிலிட்டி நிறையா இருந்தது எல்லாருக்கிட்டையும், வேலையை பற்றி தான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பை காட் கிரேஸ் வந்து எங்கள் கம்பெனியில் வந்து எந்த ஒரு இஷ்யூவும் இல்லாமல் இருந்தது. பட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேர் தேர் லூசிங் the job. அப்போ நான் அந்த கொஞ்சம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சின்னதாக ஒரு இது வந்தது, த மனசில் ஒரு கஷ்டம் இருந்தது. Immediately they lost the job. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போகிற மாதிரி ஒரு சூழல் வரும்போது தான் எனக்கு வந்து இந்த தாட் வந்து இமிடியேட்டாக நான் வந்து என்ன பண்ணேன்னா, என்னோடய ஃப லேண்ட்ஸ் எல்லாம் வந்து பேர் லேண்டாக தான், காலி இடமா தான் இருந்தது. நான் இமிடியேட்டாக வந்து பார்த்திங்கன்னா நான் மரம் நட ஆரம்பிச்சிட்டேன். அப்படி மரம் நட ஆரம்பித்த ஒரு காலகட்டத்தில் முதல்ல பார்டர் கிராப் தான் பிளான் பண்ணேன். தென்னை மரம் நடுவுலையும் ஓரம் பாரம் வந்து தேக்கு மரம் வச்சேன். ஆனால் இந்த ஆனைமலை ப்ளஸ் இந்த கோயம்புத்தூர் பொள்ளாச்சி சைட்லலாம் பார்த்திங்கன்னா மைக்ரோ கிளைமேட் ஃபார்மேட்டில் வந்து நிறைய மரங்கள் நட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணாங்க. சரி, அதனுடைய ஒரு ரோல் மாடலாக நான் எடுத்து என்ன பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேட்ச் கொண்டு வந்து உள்ளே மறுபடியும் தேக்கு மரம் நட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் தேக்கு மரம் நட்டேன். உள்ளே முருங்கை மரம்லாம் நடும்போது பார்த்திங்கன்னா எல்லா மரமும் நல்லா சிறப்பாக, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்களே இப்போ பார்ப்பீங்க, இந்த வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே தெரியும். எல்லா மரமும் நல்லா சிறப்பாக வந்த உடனே என்ன பண்ணேன்னா, நான் வந்து கிராஜுவலாக ஃபுல் லேண்ட் வந்து நான் இருக்கிற எல்லா இடத்துலையும் வந்து நான் டெவலப் பண்ணிட்டேன். மல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கர் விட்டுட்டு இன்னொரு ஒன்றரை ஏக்கர் என்கிட்ட ஃப்ரீயாக தான் இருக்குது. இப்போ அடுத்தது வந்து அதில் என்ன பண்ணலான்ற ஒரு ஐடியா பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சவுக்கு நடலான்னு ஒரு ஐடியா இருக்குது. நான் அதை பற்றின ஒரு வீடியோ கூட நான் உங்களுக்கு தெளிவாக போடுறேன். இப்போ நான் நட்ட இந்த வீடியோக்கள் சரி நட்ட அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மரம்லாம் நல்லா வளர்ச்சி அடைஞ்சு அடைஞ்சிருச்சு. இந்த அடைஞ்ச மரத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கழிச்சு விட்டு நம்ம தேக்கு மரத்தை வளர்த்தாலே போதும். ரொம்ப ரொம்ப செலவு ரொம்ப கம்மி, ப்ளஸ் இதோட மெயின்டெனன்ஸ் ரொம்ப காஸ்ட் வந்து ரொம்ப குறைவு. இந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து நம்ம தேக்க மரத்தை நம்ம வளர்க்கும்போது நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு நன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேக்க மரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு தேக்கு இருக்குது, அதுக்கப்புறம் ஹைப்ரிட் ரெண்டு வகை தேக்கு இருக்குது. இப்போ நம்ம நட்டுறது எல்லாமே வந்து பியூர் நாட்டு தேக்கு. நாட்டு தேக்கு வந்து மார்க்கெட்டில் எப்போயுமே நல்ல வேல்யூ இருக்குது. அதுக்கு அதுக்கான என்ன காரணம் அப்படின்னு கேட்டோம்னா, நாட்டு தேக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் இந்தியாவில் வந்து நிறையா பேர் விரும்புகிறாங்க. அதான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நமக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சாண்டல்வுட்டு சந்தன மரம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு மரம் இருக்குது. ரெட் சாண்டல் வந்து ஒரு அறநூறு மரம் இருக்குது. இந்த மாதிரி பேரலாக வச்சுருக்கேன். இப்போ இந்த சந்தன மரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா it will take huge time. இதில் பா அதில் பார்த்திங்கன்னா இந்த அடித்தண்டெல்லாம் நமக்கு ஒரு பெரிய பொருட்டு கிடையாது. அந்த பதினெட்டு இன்ச்சு நமக்கு சுற்றளவு வந்த உடனே அதில் இருக்கிற ஹார்ட்வுட் கன் ஆயில் தான் நம்ம பார்ப்பாங்க. அதை பார்த்துட்டு அதில் நல்ல ஆயில் கண்டென்ட் இருக்குது அப்படின்னு அவங்க நினச்சாங்க அப்படின்னா நிச்சயமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது மா எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து மூணு லட்ச ரூபா ஒரு மரம் போகுது. அதுவும் அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு ஆயில் கண்டென்ட் இருக்கணும். இல்லைன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்குது ஒரு grade A B C D E D வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் லாஸ்ட் கிரேடு நம்ம கிடைச்சாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபா போகும் மரம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதில் நிறைய இதில் நிறைய முரண்பாடுலாம் இருக்குது. எனக்கு ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து லிபரல் பண்ணல நமக்கு. தேக்கு இது தேக்கு மரத்துக்கும் சந்தன மரம் செம்மரம் மாதிரி நமக்கு இன்னும் லிபரல் பண்ணல. தேக்கு மரமாவது ப்ரைவேட் பார்ட்டியில் நம்ம செல் பண்ணிக்கலாம், ஒரு விஓ கிட்ட வந்து ஒரு லெட்டர் வாங்கிட்டு. செம்மரமும் சந்தன மரத்துக்கு மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கஷ்டம்தான் அது பண்ணுறதுல. இப்போ நம்ம மரம் நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, இது மாதிரி கழித்து விட்டுட்டு நம்ம வந்து மரத்தை நம்ம வளர்த்தோம்னா நமக்கு வந்து ஒரு இருபது ஃபீட்டு, பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது ஃபீட் வந்து மரம் ஸ்ட்ரெயிட்டாக வளர்த்துட்டு ஒரு மரத்தோட சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலரை அடி வந்து நம்ம சுற்றளவு நம்ம வளர்த்துட்டோம் அப்படின்னா அந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஈஷா மன்றத்தில் வந்து அவங்க சொல்கிற அந்த ஸ்டேட்மெண்ட் பிரகாரம் இருபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க ஒரு மரம் வேல்யூ. ஒரு ப்ரைவேட் பார்ட்டிக்கிட்ட நீங்கள் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க ஒரு டன் வந்து பதினேழாயிரம் சொல்கிறாங்க. நான் என்கொயரி பண்ணதில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இன்னொரு ப்ரைவேட் பார்ட்டி டிம்பர் மில்லில் போய் கேட்டு கேட்கும்போது அவங்க வந்து இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க ஒரு டன்னு. அப்போ நம்ம மரம் ஒரு மரம் வந்து ஒரு டன் வளரணும். அது நம்ம வந்து மூன்று வகையாக நம்ம வந்து மரத்தை வந்து இது பண்ணுவாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா காட்டில் இருக்கிற மரம், அது வந்து ஆசிட்டிஸ் நல்லாவே வளரும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மரம் வச்சு அதை பராமரிப்பு பண்ணாமல் தண்ணி விடாமல் விட்டுறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் எங்களை மாதிரி என்ன மாதிரி வந்து நீங்கள் வந்து மரத்தை வச்சு அதுக்கு மாதம் ஒரு முறை வந்து நீங்கள் வந்து ஃபெர்டிலைசரோ இல்லை உரமோ எருவோ நீங்கள் கொடுத்து வளர்க்குறது. இப்போ நான் வந்து எவ்ரி ஒன் ஆர் டூ மந்த்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபீட் பண்ணிகிட்டே இருப்பேன். செடிகளுக்கு ஏதாவது ஒன்று ஃபீட் பண்ணிகிட்டே இருப்பேன். மா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு எருவோ இல்லை மாட்டு எருவோ கொண்டு வந்து போடுவேன். நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சப்ளிமெண்ட்ரி நான் வந்து போடுவேன். என்ன சாரி அதில் நிறைய கால்சியம் மெக்னீசியம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொண்டு வந்து நான் போட்டு செடிகளை வளர்ப்பேன். இந்த மாதிரி வளர்க்குற செடியெல்லாம் ஒரு பத்து வருஷம் குறைஞ்சபட்சம், அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு வருஷம். என்னோடய கணிப்பு பத்து வருஷம் தான். இந்த டென் இயர்ஸில் வந்து நம்ம ஒரு மரத்தை நாலரை அடி சுற்றளவு கொண்டு வந்துடலாம். அதுக்கு நான் வந்து நாலு வருஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை அடி எனக்கு வந்தாச்சு மரம். நான் வந்து ஃபஸ்ட்டு பேட்ச் வச்சேன் இல்லைங்களா, அந்த மரத்தை வந்து நான் அடுத்த வீடியோவில் நான் கவர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பேட்சில் நான் வச்ச மரம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரெண்டரை அடி வந்தாச்சு நாலு வருஷத்துக்குள்ளே. ரெண்டாயிரத்தி இருபது வாக்கில் லாஸ்ட்டில் நட்டது. இப்போ இந்த ஏப்ரலோட நாலு வருஷம் முடிஞ்சுது எனக்கு. அப்படி வளர் இப்போ பாருங்கள், இந்த நான் வந்து ஃபீடிங் பண்ணேன் இந்த போன மாதம். அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குங்கிறது இந்த டிஃப்ரென்ஷியேட் வந்து அதில் மரத்துலேயே அந்த பார்ப்பீங்க. இந்த மாதிரி நம்ம வந்து மாற்றி நம்ம வந்து கொஞ்சம் யோசித்து பண்ணும்போது நம்மளுடைய வருமானம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிகர வருமானம் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்க அதுக்கு ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இது வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு வருமானம், மிகப்பெரிய வருமானம், நம்ம வாழ்க்கையில் நம்ம சம்பாதிக்கவே முடியாத ஒரு அளவுக்கு ஒரு வருமானம் இது. ஒரு மரம் வந்து இருபதாயிரரூபா போனால் கூட ஒரு அஞ்சாயிரம் மரம் நீங்கள் கணக்கு வச்சா கூட உங்களுக்கே வந்து கால்குலேஷன் புரிஞ்சிரும்னு நினைக்க புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படிப்பட்ட ஒரு வருமானத்தை வந்து நம்ம மெனக்கட தேவையில்லை. அதை நம்ம நட்டுட்டு இப்போ சும்மா அது நார்மல் பராமரிப்பு போதும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for your great supports always. நன்றி, வாழ்க வளமுடன்.